வணக்கம், நான் உங்கள் தர்மபுரி அதியமான். பாரசீகத்தின் மீது படையெடுத்து போர் நடந்து கொண்டிருந்தது. போர் தொடங்கியதிலிருந்தே பாரசீக படைக்கு அடிமேல் அடி. சில நாட்கள் இப்படியே சென்றன. ஒரு நாள் இன்றைய போரில் டேரியஸை சிறைபிடித்தே தீர வேண்டும் என்று உத்தரவிட்டார் அலெக்சாண்டர். வழக்கம் போல் அன்றைய போரும் டேரியஸுக்கு பாதகமாகத்தான் இருந்தது. அதை உணர்ந்த அந்த மன்னன் டேரியஸ் ஒரு படையை போருக்கு அனுப்பிவிட்டு மற்ற படைகளுடன் தப்பி ஓடிவிட்டான். ஆனால் எதிர்பாராத விதமாக ஒரு கூடாரத்தில் ஒளிந்து இருந்த டேரியஸின் குடும்பம் மாசிடோனிய வீரர்களிடம் எதிர்பாராத விதமாக மாட்டிக்கொண்டது. டேரியஸின் வயதான தாய், டேரியஸின் கர்ப்பிணி மனைவி, இரண்டு மகள்களை சிறைப்படுத்தி கூடாரத்தில் அடைத்து வைத்திருந்த வீரர்கள் இந்த செய்தியை அலெக்சாண்டரிடம் சென்று கூறினார்கள். டேரியஸ் கொல்லப்பட்டதால் தான் நாம் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறோம் என்று புரிந்து கொண்ட டேரியஸின் தாய், மனைவி ஆகியோர் கண்ணீர் வடித்தனர், கதறி அழுதனர். அரச குடும்பத்து பெண்கள் சிறைபிடிக்கப்பட்டால் அவர்கள் கொல்லப்படுவார்கள் அல்லது சூறையாடப்படுவார்கள் அல்லது இரண்டு தண்டனையும் சேர்ந்து கூட கிடைக்கலாம். இதற்கு எவ்வித வரைமுறையும் கிடையாது. தங்கள் வாழ்வு இருண்டதை கண்டு கலக்கத்தில் இருந்தனர் டேரியஸ் குடும்பத்தினர். அவர்களின் கண்முன் வந்து நின்றான் மாவீரன் அலெக்சாண்டர். நடுங்கினர் அந்த நால்வரும், மரியாதை செலுத்தினர். டேரியஸின் தாய் பயந்து கொண்டே, மன்னா, உங்கள் படைகளால் கொல்லப்பட்ட டேரியஸின் தாய் நான். இவள் என் மருமகள். இவர்கள் இரண்டு பேரும் என் பேத்திகள். இப்போது நாங்கள் நால்வரும் உன் அடிமைகள் என்றாள் அந்த வயதான மூதாட்டி. இதை கேட்ட மாத்திரத்திலே அலெக்சாண்டரின் இளகிய மனம் உருகிவிட்டது. நேற்று வரை அரச குடும்பத்து பெண்களான இவர்கள் இன்று எனக்கு அடிமை பெண்களா? கூடவே கூடாது. இதை என்னால் ஒருபோதும் ஏற்க முடியாது என்று தனக்குள் நினைத்து கொண்டான். டேரியஸின் தாயை பார்த்தான். அந்த அம்மையாரின் கண்களிலிருந்து கண்ணீர் துளிகள் மட்டுமல்ல, கருணையும் தாய்மை உணர்வும் கூடவே ஒழுகிக் கொண்டிருந்தன. கருணையற்ற தன் தாயை மட்டுமே பார்த்து பழகிப்போன அலெக்சாண்டருக்கு டேரியஸின் தாய் தெய்வ தாயாக தெரிந்ததில் எந்த வியப்பும் இல்லை. தாயே, டேரியஸ் இறக்கவில்லை, தப்பித்து விட்டான் என்ற செய்தியை கூறினார். இன்று என் வீரர்கள் கொள்ளையடித்த பொருட்களிலே விலை மதிக்க முடியாத பொருள் என்ன தெரியுமா? நீங்கள்தான் தாயே, நீங்கள்தான் என்று பாசத்துடன் கூறினார் அலெக்சாண்டர். தமது தளபதியை அழைத்தார். டேரியஸின் தாயார் எனக்கும் இனி தாயார்தான். டேரியஸின் மனைவி மக்கள் எல்லோரும் நேற்று வரை எப்படி ராஜ தோரணையில் எப்படி நடத்தப்பட்டார்களோ அதேபோல் இனியும் அவர்கள் நடத்தப்பட வேண்டும், ராஜ கம்பீரத்தோடு நடத்தப்பட வேண்டும் என கட்டளையிட்டான் அலெக்சாண்டர். உலகையே உலுக்கிய அலெக்சாண்டர் தாய்மைக்கு முன்னால் மண்டியிட்டு தாய்மை உணர்வில் கரைந்து போனான். ஏன் தெரியுமா? தாய்மை, தாய்மைதான் இறைமை.
இதுவரைக்கும் அன்பே அறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.